ഹരഹര നമ പാർവത പദേ ഹരഹര മഹാദേവ തന്നുടയ ശിവ്രി യവർഗമരൈവാ യത്ര സ്മൃത്തെ സകലകളോ നിം വ്ര ശരണം ഹരിം നാമ രൂപാഭ്യാം യാ ദേവി സർവമംഗള తయోగో సంస్మరణాంగోకాసమస్తోవ్ సర్వే జనా సుఖినో హైరు సర్వమంగళం ఉండం శివబెరుమాను దివిమాన చరణం పత్రపుష్ప నమస్కరిపోమాన్ ఈశ్వరానుగ్రహం భగవత్కృప நவ கைலாயத்துல பாபநாசம்ங்கிற அற்புதமான ஒரு சிவா நதி தாமிரபரணி நதி வந்து ஆகாசத்துக்கும் பூமிக்கும் நடைபெற்று இருக்கக்கூடிய இடம் தாமரபரணி நதி தீரத்துல ஸ்நானம் பண்ணிட்டோ சிவதரிசனம் பண்றதே ஒரு பரமானந்தம் ஏற்படும் வார்த்தையால சொல்ல முடியாது அத்தனை அற்புதம் இந்த நதி அங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் நிறைய பேர் பாபவினாச தீர்த்தம் அகஸ்திக தீர்த்தம் பத்ம தீர்த்தம் இப்படிலாம் அந்த தீர்த்தத்துக்கே பெரும் பெருமை அகஸ்தியருக்கு சிவபெருமான் கைலாய பர்வதமாக காட்சி கொடுத்து உமைதம்பிகையை கரம் பற்றிய விவாகோக்தமா நடந்த எல்லா விவரணங்களையும் காட்டி கொடுத்த ஸ்தலம் தேவேந்திரனுடைய ஐராவதம் பூஜை பண்ண சிவாலயம் இதெல்லாம் புராண சிறப்பு இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அம்பால் அழகிய வரப்பிரசாதி உலகம் மண் உலகம் பேசும் தெய்வம்னு சொல்லலாம் மனஷா போய் உட்கார்ந்துட்டு வெகு தொலைவில் அம்பாளுடைய திருமுகத்தை அப்படி உட்கார்ந்து பார்த்து தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய தாபத்தெல்லாம் குட்டி தீத்தா கஷண காலத்துல அம்பாள் தன்னுடைய பார்வையினாலேயே அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய ஒரு திவ்யக்ஷேத்ரம் இங்க தினந்தோறும் நம சிவாஜ கவிராயன் அப்படின்னு விக்ரமசிங்கபுரத்துல பிறந்த ஒருவர் தினமும் வருவர் அவர் காலையில எழுந்த அனுஷ்டானத்தான் முடிச்சு சிவ பூஜை பண்ணி தன்னால முடிஞ்ச தர்மங்கள் எல்லாம் பண்ணி உச்சிகால தரிசனம் பண்ணுவார் சில சந்தர்ப்பங்கள்ல அர்த்தஜாம தரிசனம் பண்ண வருவாங்க அர்த்தஜாம ஜாம தரிசனமான உடனே அம்பாலுக்கு முன்னாடி உட்காந்து அப்படியே பாடுவோம் நிறைய கவிகள் அம்பாள் மேல அப்படியே பொக்கிஷ மாதிரி புழிஞ்சிருக்க ஒரு நாள் அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு அம்பாள் சன்னதியிலிருந்து கிளம்புற அம்பாலை பார்க்கற நீ கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறது அபிதவரத ஹஸ்தத்தோட தூக்கிய திருவடியோட சிரித்த புன்ருவலோட நெற்றில திலகத்தோட கழுத்தல விசேஷமான ஆரத்தோட ஷண்பக புஷ்ப மாலையோட பாரிதாதத்தை தன்னுடைய எடுப்புல சேர்த்துண்டு திருப்பங்கி கோலத்துல அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய பராம்பிகையாக ஸ்ரீசக்கர பீடத்துல எழுந்தி இருக்கக்கூடிய கனாம்பிகையாக அனுகிரகம் பண்றாங்க அப்படியே பார்க்கற இப்படி அம்பாவில பத்தியான நினப்பு ராஜகோபுரம் தாண்டி அம்பாலை பத்தி இப்படி நினைச்சுண்டு ஒரு பாடிண்டே வர இவருக்கு தாம்பூல தாரணம்ன்றது ஒரு வழக்கம் கோவிலுள்ள தாம்பூல தாரணம் உச்சிதம் கிடையாதுங்கிறதுனால ராஜகோபுரம் தாண்டின உடனே வெத்தலை எடுத்து மடிச்சு சுண்ணாம்பு தருவி வாயில போட்டு நடந்து வர அப்படியே விக்ரமசிங்கபுரம் போகணும் இதுவா அப்படி ஒரு ஓரமா அப்படி நடந்து அம்பால நினைச்சுண்டே பாடிண்டு வர இவர் பாடிண்டு வரும்போது பின்னாடி ஒரு சத்தம் ஏறப்படுது ரொம்ப ஒரு சத்தம் ஆனா அதை உணரலை சாம போற தலைவில போற தாம்பூல தாரணம் போட்டிருந்த எச்சல ஒரு பக்கம் துப்பணம்னு அந்த பக்கம் திரும்பி அடுத்த பக்கம் அப்படி துப்புற போயிட்டேன் ஒரு பாட்டுக்கு போயிட்டேன் அன்னைக்கு ராத்திரி முழுக்க போய் மறுநாள் காலையில அர்ச்சகர் சன்னதியை திறக்கிறார் காலையில வந்து பள்ளியரை அம்பா சொக்கரை எழுந்தரலை பண்ணி சன்னதியில் பண்ணாந்துருச்சு காலையில் விழா பூஜை பண்ணி அதற்கு பிற்பாடு அம்பாளுடைய சன்னதிய கதவை திறந்து தரையை எடுத்தா அம்பாளுடைய புடவையில தாம்பூலம் துப்பிய எச்சல் இருந்து தான் புயல் இருக்கு என்னது இது யார் இதை துப்பினா யார் இதை பண்ணினா யார் இங்க உட்கார்ந்து இருந்தான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க உடனே இந்த செய்தி கோவில் அதிகாரிகிட்ட போகுது இந்த கோவில் அதிகாரி இதை பராமரிக்கக்கூடிய பிள்ளைகிட்ட போகுது இந்த பராமரிக்கக்கூடியவா ராஜா கிட்ட போய் சொல்றான் ராஜா தெரிஞ்ச உடனே இந்த கோவிலுக்கு உடனே சம்பரோட்சணம் பண்ணணும் கும்பாபிஷேகம் தான் இதற்கு பிராய சித்தம் மனுஷாளுடைய எச்சல் அம்பாள் மேல போய் கொடுத்து அதனால இதற்கு புனர் கும்பாபிஷேகம் பண்ணணும் இதற்கு பிராய சித்தம் அப்படின்னு யார் பண்றா என்ன பார்த்தா இவருதாங்கிறத எப்படி யாவது கண்டுபிடிக்கணும் அம்பாள் இவர உலகுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக பண்ணிடலாம் இன்னைக்கு பகல் முழுக்கை தான் பேச்சு எங்க பார்த்தாலும் இன்னைக்கு ராத்திரி ராஜாவுடைய சொப்னத்துல தேவியே வரா ஹே ராஜா இவனும் கவலைப்படாத எதுவும் பண்ண வேண்டாம் இதற்கு பிராயசித்தல்ல நம சிவாஜனுடைய பக்தன் அவனுடைய பெருமை இந்த லோகத்துக்கு தெரியணும் அவன் என்னோட சன்னதியிலேருந்து இருந்து கிளம்பி போகிறதே அவனுக்கு பின்னாடி நான் தான் போனேன் நான் தான் அவனுக்கு பின்னாடி போனேன் அவனுக்கே தெரியல அவன் உணர்வான்னு நினைச்சேன் தெரியல அவன் பாடின் போகிறதே எதேச்சியாக அவன் எச்ச துப்பினா அது என் மேலே அவன் துப்பணன்னு இல்லை அதை நான் வாங்கிட்டேன் மனமுகந்து ஏற்றிட்டேன் தேன் இருக்கே அது எச்சில் தான் ஆனால் அது அவ்வளோ விசேஷம் அது சுவாமிக்கு சாத்தினா என்னன்னா மகாஜானம் ஏற்படும் பால் இருக்கே எச்சல் தான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம் குட்டி கொடுத்த பிற்பாடு தான் அதை கறக்க முடியும் நேரடியாக கறக்க முடியாது அது அவ்வளோ வசத்தி அது மாதிரி வேதமந்திரம் சொல்றா பாருங்க அப்பா அவ கிட்ட இருந்து தெரிவிக்கக்கூடிய எச்சல் கங்கா தீர்த்தத்துக்கு சமானம் எதேச்சியா வேலைப்பட்டான் அதுக்கு தோஷம் கிடையாது அது மாதிரி இவனுடைய கவி வாக்கு விசேஷத்துவம் என்னை பத்தியே சொல்லிட்டு போனா அவனை பார்க்கணும்னு ஆசை எனக்கு அவனுக்கு பின்னாடியே நடந்து போன அவன் இந்த லோகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராஜா குருவிடுத்து உடனே கிளம்பின மறுநாள் காலையில படி சாட்டினா அவன் அழிச்ச வந்து ராஜா சொன்னாராம் நீ அம்பாளுடைய பக்தங்கிறத நான் உணர்ந்துட்டேன் இருக்கிறவெல்லாம் உணர்ந்துக்கணும் அதனால அம்பாளுடைய கையில ஒரு புஷ்ப செண்டு கொடுத்துருக்கேன் நீ அம்பாள் மேல கவி பாடு அந்த செண்டு உன் கைக்கு வந்தாக்க நான் ஏத்துக்கிறேன் மறுநாள் காலையில அதே மாதிரி பண்ற உலகம் பதிகம் அப்படின்னு பாடி கொடுத்த திவ்யமான கீர்த்தனத்துல அம்பாள் வந்து விடுவோம் அதுதான் அதுல சத்தியம் அவருடைய வாக்கு விசேஷத்துவம் இன்னைக்கும் நிறைய பேர் சந்தக்கவியாக அவருடைய கவிகளை தமிழில் எடுத்து பாடி ஆனந்த நிலைக்கு போகிற அப்பேற்பட்ட சந்தக்கவி இவரை உலகம்மை மேலே பாடின பதிகம் அம்பாளுடைய திருக்கரங்களில் இருக்கக்கூடிய பூச்செண்டு அவருடைய கைக்கு வந்து எல்லாரும் லோகத்தில் இருக்கிறவாள் நான் அவரை பற்றி நிறைய விஷயம் எங்கள் பின்னாடி அவருக்கு சரீரத்தில் நோய் வந்த போது கூட அம்பாளுக்கு முன்னாடி நின்று பதிகம் பாடி அந்த நோய் நிவர்த்தி ஆச்சு அம்பாளுடைய சரணத்தை சேர்ந்தவர் அவரை பார்க்குறதே நினைக்கிறதே நமக்கே ஒரு பரம ஆனந்தம் உண்டாகும் அப்பேற்பட்ட நமசிவாஜ சிவாஜ கவிராஜனை இந்த சந்தர்ப்பத்துல அற்புதமான ஒரு சிவாலயத்துல உலகம் வைங்கிற அருளாட்சி பண்ணக்கூடிய சக்தி பீதமாக இருக்கக்கூடிய அந்த திவ்ய கஷேத்திரத்துல ஜெகன் மாதாவுனுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம் அத்தனை பேரும் அறிந்து கொள்வோம் ஆனந்தம் அடைவோம் அம்பாலே தாம்பூல பூரித முக்கிய நகான் ஏன்னா இந்த தாம்பூலம் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து பிரசாதமாக தரப்பட்டது தாம்பூலத்தினுடைய மகத்துவம் அவருடைய மகத்துவம் அம்பாலுடைய மகிழ்வி மூணும் பறக்க பேசப்படக்கூடிய அழகான ஒரு சித்திரப்படத்தை பார்க்குறோம் நமஸ்காரம் பண்ணுறோம் அத்தனை பேர் கவனித்துறோம் ஓம் நம சிவா